சினிமாவில தங்களோட திருமணத்தை எப்படி நடத்தினாங்களோ அதே மாதிரி நிஜத்திலேயும் நடத்த முடிவு செஞ்சிருக்கிறது சமந்தா நாகா சைதன்யா காதல் ஜோடி. போன ஜனவரி மாசம் இவங்களோட நிச்சயதார்த்தம் நடந்துச்சு. வர அக்டோபர் மாதம் திருமணம் நடக்க இருக்கு. கடந்த 2010ஆம் வருஷம் ஏமாயா சேசாவேங்கிற படத்துல முத முறையா சமந்தா நாகா சைதன்யா ஜோடியா சேர்ந்து நடிச்சிருந்தாங்க. இதுல கிறிஸ்துவ பெண்ணா சமந்தா நடிச்சிருந்தாங்க. கதைப்படி இவங்களோட திருமணம் சர்ச்ல நடக்கும். அதே மாதிரி நாகேஸ்வரராவ், நாகா அர்ஜுனா, நாகா சைதன்யா சேர்ந்து நடிச்சிருந்த மனம்ங்கிற படத்துல மறுபடியும் சமந்தா நடிச்சிருந்தாங்க. இதுல இந்து முறைப்படி சைதன்யா சமந்தா திருமணம் நடக்கும். சினிமாவில மலர்ந்த காதல் இவங்களுக்குள்ள நிஜமானது. சைதன்யா இந்து மதத்தை சேர்ந்தவர், சமந்தா கிறிஸ்துவ மதத்தை சேர்ந்தவங்க. இவங்களோட திருமணத்தை ரெண்டு மதத்தோட முறைப்படி கோவாவில நடத்த திட்டமிட்டு இருக்காங்க. இவங்களோட குடும்பத்தை சேர்ந்த 100 பேர் இதுல பங்கேற்கிறாங்க. வைதீக முறைப்படி முதல்ல திருமணம் பண்றாங்க, பிறகு கிறிஸ்துவ முறைப்படி திருமணம் நடக்குது.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.